ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குரு ராகு சேர்க்கை பற்றி ஒரு சில தகவல் சொல்கிறேன். இந்த குரு ராகு சேர்க்கை இருக்க அன்பர்கள் பாருங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் வந்து எவ்வளோ வந்தாலும் பத்தாது. 1000 ரூபா சம்பாதிச்சா 1500 செலவு வரும், 1500 சம்பாதிச்சா 2000 செலவு வரும். இப்படி வந்து பொருளாதாரம் வந்து வர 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 என்ன ஆகுன்னா ஒரு பக்கம் பொருளாதாரம் போயிட்டே இருக்குமே தவிர இவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்தாலும் பத்தாது இருக்கிற சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து ஜெகஜோதியாக வந்துக்கிட்டே இருக்கும். பணங்களை வந்து புரண்டுட்டே, பணத்தில் வந்து கோடி கணக்கில் பணம் புரண்டுட்டே இருப்பாங்க. ஆனால் குழந்தை விஷயத்தில் வந்து ஒரு தவறு நடந்து கொண்டே இருக்கும். குழந்தை இல்லாத சூழ்நிலை உருவாகும். குழந்தைக்கும் இவங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். குழந்தை பிரிஞ்சு போகிற சூழ்நிலை உருவாகும். குழந்தைகளுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்க முடியாத சூழ்நிலை உட்காந்துருப்பாங்க. இது இந்த குரு ராகு சேர்க்கை. ஏன்னா குரு ராகு சேர்க்கை வந்து எப்போவுமே வந்து பொருளாதாரத்தை வந்து நிறையா கொடுக்குது அப்படின்னாச்சுன்னா குழந்தை விஷயத்தில் வந்து கெடுதல் பண்ண போகுதுன்னு அர்த்தம். சரி, குழந்தை வந்து நல்லா அமைதியாக சிறப்பாக இருக்குது, குழந்தைக்கு நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது, குழந்தை நம்ம வீட்டில் வந்து நல்லா சொல்ல சொல்ல கேட்டுட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே பொருளாதாரம் உங்களுக்கு வந்து ரொம்ப மட்டமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒன்று தான் கொடுக்கும் குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தில் வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கும், பெரிய லெவலில் வந்துட்டு அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கே தோணும், நம்ம பொருளாதாரத்தில் நீங்கள் நல்லா இருக்கிறோம்ப்பா, எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கும்போது உங்கள் குழந்தை வாழ்க்கை வந்து அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக குழந்தைகளை வந்து கண்காணிக்க வேண்டும். சரி, கல்யாணம் முடிஞ்சவங்க எப்படி கண்காணிக்காமல் இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் கண்காணிக்கணும். குழந்தைகளை வந்து அடிக்கடி நீங்கள் போய் பார்த்துட்டு வரணும். அவங்க வீட்டில் ஏதாவது பண பிரச்சனை இருந்தால் உங்கள் பணத்தை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு உண்டான பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். ஏன்னா இதுதான் அந்த குரு ராகு சேர்க்கை. ஒரு வகையில் வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு வகையில் வந்து அந்த ராகுங்கிற நஞ்சு வந்து ஒரு பக்கம் குழந்தை விஷயத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ குரு ராகு சேர்க்கைக்கு அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் வந்து அப்படியே ஒரே சீராக நீங்கள் வருவது மட்டுமே சிறப்பு. சரி, பல கோடி வந்துட்டு சீக்கிரமே வந்து குழந்தை கெட்டு போகும், இன்னொருத்த வந்து அள்ளிட்டு போயிடான் பணத்தை. இதுதான் குரு ராகு சேர்க்கை. அப்போ இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க வந்து நல்லா கணக்கு பண்ணி பார்த்துடுங்க. இவங்க வந்து குருவை மிஞ்சின சீடர்களாக வருவாங்க. ஒரு குருவிட்ட வந்து ஒரு ஞானமோ ஏதோ ஒன்று இவங்க கற்றுக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா குருவை மிஞ்சின சீடர்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் அந்த குரு ராகு சேர்க்கை தான். அதனால தான் அந்த காலத்தில் வந்து கர்ணன் வந்து வில்வித்தை கற்றுக்க வரும்போது வந்து அங்கே குரு துரோணர் வந்து அந்த அமைப்பு இருந்தனால தான் அவருக்கு வந்து அதை கற்றுக் கொடுக்கல. அது வந்து கற்றுக் கொடுக்கல அப்படிங்கிற 1000 கதை சொன்னாலும் அந்த கர்ணனுக்கு வந்து அங்கே வந்து குரு ராகு சேர்க்கை இருந்த ஒரே ஒரு காரணம் தான். அப்போ குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க வந்து குரு இல்லாமல் அந்த வித்தையில கற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு அந்த ஞானத்தை வந்து அந்த கிரகங்கள் கொடுக்கும். ஆனால் தோஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பொருளாதாரத்தில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தாது. ஏன்னா குரு அப்படிங்கிறது பணம், ராகு அப்படிங்கிறது பாம்பு. பாம்புல வந்து தலை மட்டுமே உண்டு, உடம்புல வந்து வால் எதுவுமே கிடையாது. அப்போ தலையில இருந்து வயிறு எதுவுமே இல்லாத பொருளுக்கு வந்து பணத்தை நீங்கள் போட போட என்ன ஆகுன்னா அது விழுந்துக்கிட்டே இருக்குமே தவிர அது நிலையாக இருந்து போதும் அப்படிங்கிற மனப்பான்மைக்கு வரவே வராது.
அப்போது இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும், வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும், குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும், நம்மளுக்கு இந்த எந்தவித தோஷமும் செயல்படக்கூடாது, குரு ராகு யோகமாக செயல்படணும்னு நினைக்கிற அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, அங்கே சாமி கும்பிட்ற கோவிலில் வந்து கோவில் யானைகள் இருந்தால் மறக்காமல் ஒரு கரும்பாவது வாங்கி தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. கோவிலுக்கு இறைவனுக்கு நீங்கள் மாலை போடுறது அது உங்கள் விருப்பம், சரிங்களா? ஆனால் இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க வந்து யானைக்கு வந்து கரும்பு கொடுக்க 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 என்ன ஆகுன்னா உங்களுடைய குரு ராகு தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். அதாவது கரும்பு இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த குருங்கிற யானைக்கு நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா குரு பகவானை வந்து நேரடியாக வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து அருள் புரிவார். குரு பகவான் அருள் கொடுக்கும்போது குரு பகவானின் கடைக்கன் பார்வை உங்கள் மேலே படும்போது வந்து எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிவிடும், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு குருவை நீங்கள் பார்க்க போகிறீங்க, உங்களோட குருவை பார்க்க போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா வெறுங்கையோடு போகாதீங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது உங்களுக்கு உபதேசம் பண்ணுறவர், உங்களை வந்து வழி நடத்துகிறவர். அந்த ராகு அப்படிங்கிறது மாலை. அப்போது நீங்கள் வந்து ஒரு குருவை பார்க்க போகும்போது அவர் வந்து பூஜையில் இருந்தாலும் சரி சும்மா இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து மாலை போடுவது, குருவுக்கு மாலை போடுவதும், குரு கையில் வந்து மாலையை கொடுப்பதும், குரு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவதும் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். குரு பகவானை வந்து அடிக்கடி நீங்கள் வந்து தரிசனம் செய்து கொண்டே இருக்கணும். குரு பகவானை எந்த அளவுக்கு நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ராகு சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாது. சரி, இந்த குரு பகவானையும் வியாழக்கிழமை வந்து நீங்கள் வியாழக்கிழமை குரு ஓரையில் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்கள். வியாழக்கிழமை எப்போவுமே வந்து குரு ஓரை வந்து 1 to 2 வரும். அதே சமயத்தில் வந்து 1:30 to 2:30 Rahu காலம் வரும். அப்போது இந்த குரு ஓரையும் ராகு காலத்தையும் ஒன்றா சேர்ந்து வர்ற நேரத்தில் போய் நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிடும் பொழுதும், குரு என்று சொல்லக்கூடிய ஜீவசமாதியில் போய் வழிபாடு செய்யும் பொழுதும் குரு ராகு வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாமல் யோகத்தை மட்டுமே சிறப்பாக செய்து கொண்டே இருக்கும். குரு ராகு சேர்க்கை இருந்து மேல் பெரிய லெவலில் இருக்கிற அன்பர்களும் இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அப்போ நல்லா இருக்கிறவங்களும் செய்யலாம், நல்லா இல்லாதவங்களும் செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு ராகு வந்து ஏதோ ரூபத்தில் வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் வளர்ச்சியும் தடைபடாது. குழந்தைகளும் சிறப்பாக நல்ல பிள்ளையாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய பொருளாதாரமும் சிறப்பாக ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கும். அந்த தோஷத்தை வந்து அந்த நஞ்சை வந்து அந்த குரு பகவான் பார்வைப்படும்போது அந்த நஞ்சு விலகிவிடும், சரிங்களா? அப்போ அடிக்கடி வந்து யானைக்கு கரும்பு வாங்கி கொடுங்க. இதுதான் உங்களுக்கு முதல் பரிகாரம், சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மாள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.